நாளைக்கு பக்கத்து தெருவில் ஆடு கட்டி போட்டு இருக்காங்க. நாளைக்கு ஆட்டு பிரியாணி. பக்கத்து தெருவில் ஆடு கட்டிட்டா அதை எடுத்துட்டு வந்து பிரியாணி போட்டுருவீங்களா? நான் சென்னையில் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு சென்னையில் இருக்கீங்களா இப்போ? சரி சரி, ஓகே ஓகே. சென்னையில் தான் எல்லாருமே இருக்கீங்களா, இல்லை நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்களா? மேலே போ. அடி வாங்காம இருந்தா சரி. எங்களுக்கு என்ன அடி வாங்கினா ஒன்றும் முடிவு ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு என்ன, எங்களையா வந்து தேடி பிடிப்பாங்க? அவளைத்தான் தேடி பிடிப்பாங்க. எங்களெல்லாம் பிடிக்க மாட்டாங்கப்பா.
உங்கள் டைம் என்னன்னு பாருங்கப்பா.
பதினொன்று பத்து.
ஆஃப் பண்ணிட்டா?
ஆ.
ஒருத்தருமே இல்லை. ஐயோ, நான் மட்டும்தான் கம்பெனியில் இருக்கேன். ஃபேமிலி. ஓ சரி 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 சரி. ஓகே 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 ஓகேப்பா.
ம்.
சரி, நீங்கள் நெக் நான் லைவ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரியா? நான் வந்து கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. மீனா பாய். ஓகே பாய் அக்கா, பாய்ப்பா. ரொம்ப நன்றி எங்கள் லைவுக்கு வந்ததுக்கு.